ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, AI டூல் வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குது, இதனால் என்ன பாதிப்பு உண்டாயிருக்குது, ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மூணு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA என்டர்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா, இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நம்பர் போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அக்கௌண்ட்டுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, புது அக்கௌண்ட்டு 700 ரூவா, பழைய அக்கௌண்ட் 1200 ரூவா, ப்ராக்ஸி 400 ரூவா மாதத்துக்கு வரும். ஹை குவாலிட்டி ஸ்பீடு வரும். ஹை குவாலிட்டி ப்ரீமியம் ப்ராக்ஸி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. வேணுங்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? AI technology வந்து இது வரைக்கும் என்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறோம் அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து அதுக்கு மெத்தடுக்கு பேர் வந்து ப்ராம்ப்ட்டு. அந்த ப்ராம்ப்ட்டை வந்து சாட் ஜிபிடிலையோ ஜெமினிலையோ இல்லை வந்து குரோக் ஏஐன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது அதுலேயோ, இல்லை மேட்டா ஏஐன்னு இருக்குது அதுலேயோ, இதெல்லாம் நீங்கள் வந்து சேட் பண்ணி கேட்டிங்கனாலும் அந்த ப்ராம்ப்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராம்ப்ட்டை நீங்கள் கரெக்டாக நீங்கள் கேள்வி கேட்கும்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் மூலியமாக அது மட்டும்தான் ஆன்சர் பண்ணும். இப்போ அதுக்கப்புறம் என்ன டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இமேஜை வச்சு நம்ம வந்து கொஸ்டின் கேட்டுக்கலாம், அப்புறம் வந்து வீடியோ வச்சு கொஸ்டின் கேட்டுக்கலாம், அப்புறம் வந்து ஆடியோ வந்து கொடுத்து கொஸ்டின் கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கு வந்து ஆன்சர் வந்து அதுவே வந்து டெக்ஸ்ட் பேஸ்டாக கொடுக்கும், இல்லாட்டி அதுவும் வந்து இமேஜ் ஏதாவது ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி டெவலப் பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன பாதிப்பு இப்போ நடந்துகிட்ருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஓப்பன் AI எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓப்பன் AI கம்பெனியில் இருக்க டெவலப்பர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினுக்கு வந்து இது என்ன பண்ணியிருக்கு, ஏற்கு மேலாக பேசியிருக்குது. இப்போ வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. என்ன கொஸ்டின் எனக்கு தெரியல. பட் வந்து கொஸ்டின் கேட்டதுக்கு எதிர்பதமாக சொல்லியிருக்குது. அதாவது கரெக்டான பதில் சொல்லணும்ல, ஆனால் வந்து எதிர்பதமாக சொல்லியிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அது வந்து வேறு கம்பெனியோட டேட்டாவில் இருக்கிற இந்த சில அப்டேட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கு, டவுன்லோட் பண்ணி இது ஏற்றிக்கிச்சான். அந்த ஏற்றிக்கிட்ட விஷயம் வந்து டெவலப்பருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த டெவலப்பர் தெரிஞ்சதுக்கப்புறம் சாட் ஜிபிடி வந்து கேட்டிருக்காங்க. என்னென்னா, என்ன பண்ணியிருக்க, இது வந்து இதை நாங்கள் செய்யவே இல்லையே, நீ எப்படி செஞ்சேன்னு கேட்டால், நானும் செய்யவே இல்லை, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது இருக்குது, நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பொய் சொல்லுது. ஸோ பொய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மொதல் முறையாக AI ரோபோட் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அந்த ஓப்பன் ஏஐயோடைய அறிக்கையிலேயே சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த டெக்ஸ்ட் பேஸு தான் இருக்குது இல்லையா. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனுஷங்க வந்து நம்ம பேசுகிற மாதிரியே நம்மளுடைய வாய்ஸையே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதை இன்புட்டாக எடுத்துக்கிட்டு அதை வந்து பிசு தட்டாமல் உளறாமல், ஏன்னா நான் உளறிட்டு தான் பேசுகிறேன் எனக்கே தெரியுது, அப்படி உளரவே தேவையில்லை, நீட்டாக வந்து டெக்ஸ்ட்டை கொடுத்தா போதும், நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து வாய்ஸ் பேசிடும். இப்போ நானே தேவையில்லை, ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஹியூமன் பீயிங்னால ஹியூமன் பீயிங் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹியூமன் பீயிங் இல்லாமையே இப்போ நான் வந்து என் ஃபோட்டோ கொடுத்தாலே போதும், அந்த ஃபோட்டோ வச்சு என்னோடய வாய்ஸ் வந்து அது என்ன பண்ணும், இன்புட்டாக எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ டெக்ஸ்ட்டை வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து வீடியோவாக மாற்றி கொடுக்குற மாதிரி technology வந்துருச்சு. இன்னும் உலகம் முழுக்க எல்லா பக்கமும் வரல. ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா வந்து அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்தளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா டப்பிங் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது. இப்போ AI டூல் பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்லேட் பண்ணுது. இப்போ நான் வந்து தமிழில் பேசிகிட்டு இருக்கிறேன், நம்ம வீடியோ வந்து ஒருத்தர் வந்து வடநாட்டில் வந்து பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னா அதுவும் தமிழில் தான் தெரியும். ஆனால் வந்து ஆட்டோ டிரான்ஸ்லேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் வந்து எனேபிளில் எல்லா வீடியோவுக்கும் கிடையாது. இது வந்து AI டூல் பேஸ் பண்ணி தான் வந்து பண்ணியிருக்காங்க. நானே ஒரு வீடியோ பார்த்தேன், ஹிந்தி வீடியோ தான். அதை வந்து இங்கிலீஷில் வந்து மாற்றுற மாதிரி இருக்குது, இங்கிலீஷில் பேசுகிற மாதிரியே வருது. இப்போ அவர் எப்போல்லாம் வாயை திறந்து உதட அசைக்கிறாரோ அப்போல்லாம் வந்து அவர் என்ன ஹிந்தியில் பேசுகிறாரோ அதை அப்படியே வந்து டிரான்ஸ்லேட், அந்த லைவாக டிரான்ஸ்லேட் ஆகி நமக்கு வந்து இங்கிலீஷில் தெரியுது. அதுக்கு சப்டைட்டிலும் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து ஆடியோவே வந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் ஆகி வந்துடுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் டெவலப் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஃப்யூச்சர் வந்து இதனால் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓப்பன் பேஸ் பண்ணி நிறைய பேர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே பணம் கட்டி இந்த ப்ராஜெக்டை வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கு கொடுத்துருக்க ப்ராஜெக்டை ஓப்பன் அதாவது ChatGPT வச்சே தான் ப்ராஜெக்டை வந்து செஞ்சிட்ருக்கிறதா நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஆள் 2 பேர் செய்ய வேண்டும், ஒரு ஆள் 2 பேர் செஞ்சு முடிச்சிடலாம். அது வந்து ரொம்ப குறிப்பிட்ட குறுகிய காலத்துலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி வந்து பயங்கர டெவலப்மெண்ட்டு இப்போ அந்த AI டூலை வந்து கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மனுஷனையே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இதை வந்து அசுர வளர்ச்சி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2030க்குள்ளாரையே. இப்போ நம்ம எந்த வருஷத்தில் இருக்கிறோம்? 2025 இருக்கோமா? இன்னும் ஒரு 5 வருஷத்தில் நிறைய விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்து ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ்ன்னு நினைக்கிறேன், 3 வாரத்துக்கு முன்னாடி 8000 பேர்த்த வந்து IBM company, ஐபிஎம்ங்கிறது ரொம்ப பெரிய கம்பெனி, சிஸ்டம் க்ரியேட் பண்ணுற கம்பெனி, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 8000 பேர்த்த வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து AI டூல் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டெவலப் பண்ணுற டூலே வந்து இந்த 8000 பேர் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சிருது. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு சம்பளம் கொடுக்க தேவையில்லையே, இந்த டூல் செய்கிறதுனால அவன் இது ரொம்ப செலவு கம்மி, கம்பெனிக்கும் வந்து நஷ்டமாகாது. அதனால் வந்து இருக்க எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2 டேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். 2 டேஸில் பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் கம்பெனிக்காரங்க 2000 பேர்த்த வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க உலகம் முழுக்க. அதாவது overall world, all over the வேர்ல்டில் இருக்கிற மொத்தம் 2000 பேர்த்த வந்து தூக்கியிருக்காங்க, இன்க்ளூடிங் இந்தியா. ஓகேங்களா? ஸோ இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே மேக்ஸிமம் வேலை இழப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபாயமான செய்தியை வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நான் சொல்லலை, நானும் சில விஷயங்கள் அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து நானாக சொல்ல கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃப்யூச்சர் எப்படி இருக்குங்கன்னு சொல்லியாச்சு. ஏற்கனவே என்ன இது வரைக்கும் என்ன டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியாச்சு, இப்போ என்ன செஞ்சுட்ருக்காங்கன்னு சொல்லியாச்சு. இதெல்லாம் மூணுமே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது AI இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃப்யூச்சரில் வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோ, யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து க்ரியேட்டராகவே மாறிட்டாங்க. யாரெல்லாம் வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்களே க்ரியேட்டராக மாறிட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷார்ட்ஸ் வீடியோ மூலிமா வந்து பணம் சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வந்துச்சு. அந்த கான்செப்ட் வந்ததுனால எல்லாருமே வந்து இதுக்குள்ளார பூந்துட்டாங்க. நீ வந்து பார்க்க மட்டும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லலை, நீ வந்து சம்பாதிக்கவும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு கூகுள்லேருந்து சொன்னதுனால எல்லாருமே வந்து க்ரியேட்டராக மாறிட்டாங்க. எல்லாருமே வந்து இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னமோ வீடியோ வருது, நம்மளும் பார்க்குறோம். நான் வந்து கோடிக்கணக்கான வீடியோ ஒரு செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா 100 வீடியோ 200 வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து இப்போ வந்து டெவலப் ஆயிடுச்சு உலகம் முழுக்க. எல்லாருமே வந்து இப்போது யூடியூப்பில் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும்தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி க்ரியேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் இதில் எதனால் யார் வந்து இது அதிகமாக பாதிக்கப்படுறான்னு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க தான். உதாரணத்துக்கு என் வீட்லேயே என் பையன் இருக்கிறான், அவனே பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்காம சாப்பிட மாட்டான், ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்காம தூங்க மாட்டான். எதுவுமே வந்து அந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பார்க்காம இருக்க முடியாதுங்கிற ஒரு அடிமைத்தனமாக ஒரு அடிக்ஷனாக வந்துடுது. இதை வந்து நம்மளால் தடுக்கவும் முடியல. இதுக்கு வந்து என்ன வழிங்கிறது தெரியல. ஓகேங்களா? ஸோ இது வந்து இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் பிள்ளைங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க, உங்களுடைய பிள்ளைங்களும் வந்து இதே மாதிரி தான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து அடிமைத்தனமாக இருக்காங்களா? இதுக்கு என்ன ஏதாவது ஆலோசனை, அதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணி ஒரு வேளை வந்து இந்த பிள்ளைங்க திருந்தறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். So thanks for வாட்சிங். Bye friends.